விஜய் ரசிகர்கள் வந்து அடிக்கடி நாங்கள் தற்குறி தான், நாங்கள் தற்குறி தான் அப்படின்னு நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க. அது ஒவ்வொரு விஷயத்திலையும். அதுலேயும் குறிப்பாக தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன தான் ஆகுதுன்னு தெரில. நட்டுக்கிட்டு கலண்டுருமா என்னன்னு தெரில. ஏன்னா நிறைய விஜய் ஃபேன் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதாவது லோகேஷ் கனகராஜ் வந்து லியோ படத்தப்போ, லியோ படம் வெளியான சமயத்தில் ஃபேன்ஸ் கூட ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்திருப்பார் போல். அந்த செல்ஃபியையும் இப்போது லோகேஷ் வந்து கூலி படத்தை பார்த்துருக்கார் இல்லையா, அந்த புகைப்படம் வெளியாயிருந்தது. அந்த புகைப்படத்தையும் போட்டு லியோ படத்தை பார்க்கும்போது இவரோட ஃபேஸ் வந்து பயங்கர பிரைட்டாக பளிச்சுன்னு இருந்தது, சிரிச்சிட்டே இருக்கார். ஆனால் கூலி படத்தை பார்க்கும்போது சோகமாக இருக்கார். இதுதான் ரெண்டு ஸ்டாருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது லியோ படத்தை பார்க்க வந்தப்போ அவர் வந்து செல்ஃபி எடுத்திருக்காரு. செல்ஃபி எடுக்கும்போது என்ன அழுதுட்டாக இருப்பாங்க. இங்கே அவர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக படம் பார்த்துட்ருக்காரு. படத்தில் எந்த மாதிரி காட்சி வருதோ அந்த மாதிரி தான் முகம் இருக்கும். படத்தில் அங்கே ஒரு சென்டிமெண்ட் காட்சி ஓடிட்டு இருக்கும்போது இங்கே ஹஹாஹான்னு சிரிச்சுட்டா இருப்பாங்க. இவனுங்க நட்டு கலந்த மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை நம்பி அவர் வேற அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனால் 2026இல் ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது.